நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, இந்துஸ்தான் யூனிலீவர் நான் ஏன் வாங்கலை அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிவுபூர்வமான தகவலுக்காக தான் இந்த வீடியோ வெளியிடுறோம். ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான். இதை பார்த்துட்டு யாரும் முடிவெடுக்க வேண்டாம். நீங்கள் முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி அலசி ஆராய்ஞ்சு முடிவெடுங்க. ஸோ வீடியோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் குறிப்பிடுங்க. உங்களுக்கு உதவ உங்கள் வெற்றி கூட்டாளி ஜெகா. இந்துஸ்தான் யூனிலீவர் பேரே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக வச்சுருக்காங்க, இந்துஸ்தான் யூனிலீவர். ஸோ இந்த கம்பெனியில் இல்லாத ப்ராடக்டே இல்லைன்னு சொல்ல முடியும். நம்ம ஹெல்த் செக்மெண்ட்டில் ஹார்லிக்ஸ்லேருந்து பூஸ்ட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா விம்மு, ஸோ இன்னும் பல பிராண்ட் ஐஸ்கிரீம்லேருந்து லக்ஸு, ஷாம்பு, ரின்னு, சர்ஃப் எக்ஸல் அப்படின்னு நிறைய ப்ராடக்ட் அடுக்கிக்கிட்டே போகலாம். ஒவ்வொருத்தருடைய ஹவுஸ் ஹோல்டு வீட்லேயும் இந்த ப்ராடக்ட் இல்லாமல் இல்லைங்க. ஸோ இது ஒரு அருமையான தொழில். இந்த எஃப்எம்சிஜி கம்பெனியை எல்லோரும் வச்சுருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. பட் இந்த கம்பெனியினுடைய மதிப்பு அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, வேல்யூவேஷன், அது பார்த்தீங்கன்னா 56 PE multiple இருக்குது. ஸோ இது ஒரு 6 மந்த்ஸ் பிஃபோர்லாம் கிட்டத்தட்ட 70 80 இருந்துச்சு. பட் இந்த வேல்யூக்கு இது ஒர்த்தா அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணி தான் வாங்கணும். மேலும் இதோட டிவிடெண்ட் பார்த்தீங்கன்னா 1% கிட்ட தான் இருக்குது. ஸோ நீங்கள் இதோட பெட்டர் கம்பெனிலாம் இருக்குது, அதை நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியும். நான் இந்த கம்பெனியினுடைய பேரண்ட் கம்பெனி, அதாவது தாய் கம்பெனியான யூனிலீவர் யூகேல இருக்கக்கூடிய அதனுடைய ப்ரைஸ் சார்ட்டை இங்கே நான் டிஸ்பிளே பண்ணுறேன். அதுலேருந்து இந்த ஸ்டாக் எவ்வளோ வேல்யூவேஷன் விற்கிதுங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது இந்துஸ்தான் யூனிலீவருடைய பேரண்ட் கம்பெனி, அதாவது மதர் கம்பெனின்னு சொல்லுவாங்க, தாய் கம்பெனின்னு. அவங்க யூனிலீவர் இங்கிலாந்தில் இருக்குது. அந்த ஷேர் பார்த்தீங்கன்னா 4434 விற்கிது. ஆனால் அதனுடைய மதிப்பு 20 மடங்கு தான் இருக்குது. ஸோ அது இல்லாமல் டிவிடெண்ட் 3.3 இருக்குது. நீங்கள் இந்தியாவில் விற்கக்கூடிய இந்துஸ்தான் யூனிலீவரை வாங்கி என்ன பெனிஃபிட் அடையும்னு நினைக்கிறீங்களோ அதோட பெட்டராக இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய யூனிலீவர் இந்த ஷேரை நீங்கள் வாங்கும்போது இந்தியாவில் கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட்டும் அவங்களுக்கு வருது. எப்படி வருது அப்படின்னு பார்த்தோம்னா, இதுதான் நீங்கள் உள்ளார்ந்த நாலேஜ் எடுத்துக்கணும். அந்த நாலேஜில் இந்தியாவில் விற்கக்கூடிய ஒரு பொருள் 100 ரூபாய்க்கு அவங்க விற்கிறாங்கன்னா அதில் டேர்ன் ஓவர், அதாவது 100 ரூபாய்க்கு விற்கும்போது 4 ரூபா, 100க்கு 4 ரூபாயை அவங்க ராயல்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு யூனிலீவர் கம்பெனி எடுத்துக்கிறாங்க. ஸோ நீங்களே இப்போ சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில், இந்தியாவில் விற்கக்கூடிய இந்துஸ்தான் யூனிலீவரை வாங்குறது பெட்டரா இல்லை யூகேல விற்கக்கூடிய யூனிலீவரை வாங்குறது பெட்டரா அப்படின்னு. ஸோ இந்தியாவில் விற்கக்கூடிய இந்துஸ்தான் யூனிலீவர் பிஇ மல்டிபிள் 56க்கு மேலே விற்கிது, யூனிலீவர் 20 கிட்ட தான் விற்கிது. ஸோ இந்தியாவில் 1 லட்ச ரூபா நீங்கள் போட்டிங்கன்னா வருஷத்துக்கு ஒரு 1000 ரூபா தான் உங்களுக்கு டிவிடெண்ட் கிடைக்கும். அதே 1 லட்ச ரூபாயை யூனிலீவர் யூகேல போட்டால் 3300 ரூபா கிடைக்குங்க. நண்பர்களே, இந்த வீடியோ முழுமையாக பார்த்தமைக்கு நன்றி. இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட இந்த விஷயங்கள் தான் உள்ளார்ந்த மதிப்பீடு. இது மாதிரி 10லேருந்து 15 பேராமீட்டருக்கு மேலே டிசைட் பண்ணி தான் நம்ம ஒரு கம்பெனியை வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு முடிவு பண்ணணும். ஸோ இப்போ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் குறிப்பிடுங்க.
யூனிலீவர் யூகேவை வாங்கலாமா, இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துஸ்தான் யூனிலீவரை வாங்கலாமா? நான் ஏன் இந்துஸ்தான் யூனிலீவரை வாங்கலை அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணங்கள் உங்களுக்கு போதுமானதாக இருக்கா? இதை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.